ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் எட்டு, பாற்கடலை கடைதல் என்னும் அத்தியாயத்தில் பதம் முப்பத்தி எட்டு. மிதக கலிர் அபூத்தேஷாம் தத் அர்த்தே தர்ஷச்சேதசாம் அகம் பூர்வம் அகம் பூர்வம் நத்வம் நத்வம் இதி பிரபோ. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, அதன் பிறகு யார் முதலில் அமிர்தத்தை பெறுவது என்பதை பற்றிய ஒரு சச்சரவு அசுரர்களுக்கிடையில் எழுந்தது. அவர்களில் ஒவ்வொருவரும் நீ அதை முதலில் பருகக்கூடாது, நான் தான் முதலில் அதை பருக வேண்டும் என்று சச்சரவு செய்து கொண்டார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுதான் அசுரர்களுக்குள்ள அறிகுறியாகும். உடனடியாக தனது சொந்த புலன் இன்பத்தை எப்படி அனுபவிப்பது என்பதே பக்தன் இல்லாத ஒரு அசுரனின் முதல் கவலையாகும். ஆனால் பகவானை திருப்திப்படுத்துவது என்பதுதான் பக்தர்களின் முதல் கவலையாகும். இதுவே பக்தனுக்கும் பக்தன் அல்லாதவனுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடாகும். இந்த ஜட உலகிலுள்ள அனைவரும் தங்களுடைய சொந்த புலன்களை திருப்திப்படுத்தவும் அனுபவிக்கவும் விரும்புவதாலும் அவர்களில் பெரும்பான்மையினர் பக்தர் இல்லாதவர்களாக பக்தரற்றவர்களாக இருப்பதாலும் அவர்களுக்கிடையே தினமும் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு மற்றும் கருத்து வேறுபாடு ஆகியவை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இத்தகைய அசுரர்கள் கிருஷ்ண உணர்வு உள்ளவர்களாகி பகவான் கிருஷ்ணரின் புலன்களை திருப்திப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் மனித சமூகத்திலோ அல்லது வேறெந்த சமூகத்திலோ அல்லது தேவர்களின் சமூகத்திலோ கூட அமைதி என்ற கேள்விக்கே இடமிருக்காது. ஆனால் தேவர்களும் பக்தர்களும் எப்போதும் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைகின்றனர். இதனால் அவர்களது நோக்கங்களை நிறைவேற்றுவதில் பகவான் கிருஷ்ணர் எப்போதும் பெரும் ஆவல் கொண்டவராக இருக்கிறார். அசுரர்கள் தங்களது சொந்த புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக சண்டை செய்யும் வேளையில் பகவானின் புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக பக்தர்கள் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் அங்கத்தினர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போது கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றிய அவர்களுடைய பிரச்சாரம் வெற்றியுடையதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, பதங்கள் முப்பத்தி ஒன்பது நாற்பது. தேவாஸ்வம்பாகம் அர்ஹந்த்யே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் எட்டு, பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.